உறவுகளுக்கு வணக்கம். அதாவது பெரியாரோட கொள்ளு பேத்திக்கு ரெண்டு பேர் இப்ப புதுசா இருக்காங்க. அதுல ரெண்டு பேத்தியில ரெண்டாவதா இருக்க பேத்தியை ரெண்டாவதா பேசுவோம். இப்போ முதல்ல ஒரு பேத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த மதுரையை சார்ந்த அந்த பேத்தி இருக்கு. அந்த மதுரை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பொண்ணு என்ன சொல்றது அப்படின்னா, மதுரையிலே என்னென்னமோ வந்து முதன்மையா இருக்கக்கூடிய சில முக்கிய அம்சங்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா பாண்டிய மன்னர்கள் ஆண்டது மதுரை. முதல் தமிழ்ச்சங்கம் வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள்ல இருந்து ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கு. ஆனா இந்த அம்மா என்ன புதுசா வந்து சொல்லுது அப்படின்னா, மதுரையில என்னென்னமோ ஃபேமஸா இருக்கு, ஆனா எங்க திருமலை நாயக்கரை பத்தி நாங்க தானே பேசி ஆகணும், எங்க திருமலை நாயக்கரை பத்தி நாங்க தானே பேசி ஆகணும், எங்க திருமலை நாயக்கரை பத்தி நாங்க தானே பேசி ஆகணும். என்னடா மூணு தடவை சொல்றேன்னு பாக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த திருமலை நாயக்கர் எங்க திருமலை நாயக்கர் போது உங்களோட இனப்பற்று புரியுது. வாழ்த்துக்கள். அந்த அம்மாவோட உண்மையான பெயர் என்ன அப்படின்னா, அதை இப்ப நம்ம பேசிடுவோம். ஏன்னா நம்ம ரொம்ப நாளாவே இவங்க ரெண்டு பேத்துக்கு காணொலி போடணும் போடணும் போடணும்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் வேற வேற வேலையை வேலையா வந்து நம்ம தவிர்த்தரோம். இருந்தாலும் இன்னைக்கு இதை பத்தி பேசியே ஆகணுங்கிற ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும். அதுல இந்த அம்மாவோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் செல்ல பேரு ஸ்ரீ, ஆஹ் உண்மையான பேரு we Pooja Sri Naidu. கேட்டுங்க, பூஜா ஸ்ரீ நாயுடு. தாத்தா ஸ்ரீ ராமுலு நாயுடு, அப்பா விஜயராஜ் நாயுடு, அம்மா கனகதுர்கா. மொழி வந்து வீட்டுல தெலுங்கு தான், மாற்றுக்கருத்துல வீட்டுல தெலுங்கு. சாதி வந்து வளையகலர் நாயுடு, அப்படியே வளையல்காரன் நாயுடு. திருமலை நாயக்கரோட வம்சம். ஊர் மதுரை கீழவாசல். இந்த அம்மா பேசுது என்னமோ ஆரம்பத்துல பேசும்போது தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இன்ஸ்டா பைத்தியம் தான், இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறதா பைத்தியமா தெரியுது. ஆஹ் பெரியாரோட நேரடி வாரிசா இருக்கக்கூடிய அந்த நாயக்கர் வம்சமா இருக்கிறனால இந்த அம்மா முக்கியத்துவம் கொடுத்து இந்த பொண்ணு பேசுது. வேற வேலை கிடையாது. ஏன்னா தமிழ், அதாவது அது பேசுனதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தமிழர்களை தாக்கி தமிழ் தேசியத்திற்காக ஒருவன் குரல் கொடுத்து வயதுல மூப்பா இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் சீமான் போராடி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை நம்ம இவன் அவங்கிற மாதிரி தரக்குறைவா பேசும் பொழுது காணொலியா வெளியிடுது. பெரியாரை பத்தி சில தற்குறிங்க பேசுது. தற்குறிக்கு பிறந்த தற்குறி தற்குறியாக இருக்கும் தற்குறி வம்சம் தானே, அதான உண்மை. அப்ப கோபம் வருதுல, இந்த இந்த அதாவது கோபத்தோட வெளிப்பாட்டை வன்மத்தை கக்கிறோமோ வார்த்தைகளை கக்கிறோமோ அப்படின்னு தோணுது. வன்மம் இல்ல, வார்த்தைகளை. ஏன்னா அவ்வளவு ஒரு வேகம் வருது. தொடர்ச்சியா தமிழ் தேசியம் பத்தி பேசும் பொழுது இவங்க எல்லாம் யாரா அவங்க அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசான ஆட்கள்லாம் உள்ள வருது. இந்த அம்மா பேசுற பேச்சுலாம் காது கொடுத்து கேட்க முடியாது. சும்மா உட்காந்து ஏதோ இன்ஸ்டா பைத்தியம், இன்ஸ்டால தன்னை பாப்புலரிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிற போக்குல இது பேசுது. நீ பாப்புலர் ஆகு, தவறு கிடையாது. ஆனால் ஒரு இனத்தை மட்டும் தட்டி உன்னோட குடி உன்னோட மொழி பெருமைக்காக நீ வந்து இருக்கக்கூடிய ஒரு மொழியை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அதனால கோபம் வரும். இதே மாதிரி இன்னொரு அம்மா இருக்கு. அந்த அம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த தீக்காமடையில பேசக்கூடிய அம்மா. சொல்லக்கூடிய உண்மையா முழுமையா சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம திராவிட கழகம் இருக்குல்ல, ஆஹ் திமுக, திமுகலே அந்த அம்மா பேசிட்டு தெரியும். அது பேரு, அந்த அம்மாவோட பேர் என்னன்னா ஆஹ் மதிவதனி. கூப்பிடுறது மதிவதனி, ஆனா உண்மையான பேரு எஸ் எம் காந்தலட்சுமி நாயுடு. இவங்களோட தந்தை பேர் வந்து சந்திரமோகன் ஜவஹர்லால் முடி. தாய் பெயர் வந்து மானஸ்தா பிந்து. இனம் தெலுங்கு சௌரிய நாயுடு.
பாத்துங்க, இவங்கெல்லாம் வந்து பேசுற பேச்சு காது கொடுத்து கேட்க முடியுதா? என்னடா சம்மந்தம் இல்லாம வால் ஆடுதுங்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு, ஓ இதுக்கு தலையா இருக்கக்கூடியது வேற ஆளு அப்படின்னு. இந்த அம்மா பேசுது. அண்ணன் சீமான் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, பெரியார் கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரே, ஏன் நீங்க எல்லாம் கர்ப்பப்பை எடுக்கல அப்படின்னு சொல்லி அண்ணன் கேள்வி கேட்கும்போது இந்த அம்மா சரியான கேள்விதான், சரியான கேள்விதான். ஆனா அவர் வந்து அவர் கேட்டது எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பத்திரிகையாளர்கள் மேல கோபம். ஏன்னா பெரியார் கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரு அப்படிங்கறனால கர்ப்பப்பை எடுக்கலன்னு கேட்கிறாருல்ல சீமானு. அதே மாதிரி நீங்க எல்லாம் இப்ப செய்தியாளர்கள் என்ன கேட்டுக்கணும்னா, விடுதலை புலிகளை ஏத்துட்டு இருக்கக்கூடிய நீங்க சைனோட குப்பையை கழுத்துல மாட்டிக்கணும், கையில வந்து பெரிய துப்பாக்கி வச்சுக்கணும், ஏன் வச்சுக்கல அப்படின்னு ஏன் கேட்கல? அது இதுக்கு மூளை வந்து எங்க இருக்குன்னு பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இடத்துல இல்ல, அதாவது பின்னாடி சொல்லுவல்ல, அவ்வளவு மூளை. என்னைக்காவது தலைவர் பிரபாகரன் ஆஹ் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஈழத்தமிழர் இருக்கக்கூடிய ஈழத்துல தாண்டி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களை நீங்க ஆயுதம் ஏந்தி போராடுங்க அப்படின்னு வகுப்புக்கு கிடையாது. சீமானண்ணன் நேரடியா போய் தலைவரை சந்திச்ச பொழுதே ஆயுதம் ஏந்தி நான் இங்க வந்து ஒரு புலியா இருக்கணும்னு சொன்னப்ப வேண்டாம், நான் நீங்க இந்த வேலையை செய்ய ஆயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கோம், நீங்க போய் அங்க அறிவாயுதம் ஏந்தி கருத்தியல் ரீதியா போராடுங்க, அங்கேயாவது ஒரு தாய் தேசத்தை கட்டமைங்க, இதுதான் அண்ணனுக்கு சொல்லப்பட்டது. இந்த அறிவு இல்லாத இந்த நாய், ஏன்னா இது மரியாதை இல்லாம பேசுது. எப்படி இந்த அம்மா வந்து பேசும்பொழுது வந்து சில பேர் குலைச்சிட்டு இருப்பாங்களாம். யாரு யாரு குலைச்சிட்டு இருப்பா? இந்த அம்மா வந்து குலைக்குது, யாரு என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த அம்மா வந்து சொல்லுது, ஏன் கழுத்துல சைனடு குப்பில கையில துப்பாக்கி இல்லைன்னு. என்னைக்காவது தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை நீங்க ஆயுதம் ஏந்தி கழுத்துல வந்து சைனடு குப்பியோட அரசியல் போர்க்களத்துல இருங்கன்னு சொன்னாரா? அப்ப வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசக்கூடியது யாரு அப்படின்னா இது போல ஆட்கள். பெண் பெண் என்றனாலே வந்து மிகவும் மரியாதை கொடுத்து அவங்க பேசுற தவறுகளை வந்து மறுக்கணுங்கிறது கிடையாது. ரொம்ப மோசமா பேசக்கூடிய சூழல நாங்களும் தள்ளப்பட்டிருக்கோம். இருந்தாலும் வேறு வழி இல்லாத கண்ணியம் காக்கப்படணும்னு வாயை மூடிக்கிட்டு பேசுவோம். அந்த அம்மா மாதிரி நம்மளும் பேசுவோம் வச்சுக்கலாம், இரட்டை அர்த்தத்துல நேரடி அர்த்தத்திலே பேசலாம், சரி வராது. நம்ம ஒன்றும் அதர்ம மனோஜ் கிடையாது. இல்ல வந்து நம்ம வந்து உதயநிதி அவர்கள் போற்றி பெரிசா வளர்த்துக்கக்கூடிய யூடியூபர்ஸ் வீரமணி கிடையாது. யாரு? மைனரு. ஏன்னா அவன் ஒன்னும் வயசுக்கே இல்ல, அதனால அவர் உதயநிதி அவர்கள் கூட யூடியூபர் மைனர் தான் போடுவாரு, அவர் பேரை போட மாட்டாரு. அவரை பாதுகாப்பு, அவரை பாதுகாப்பு. இவங்க எல்லாம் எப்படி ஆட்சி நடத்துறாங்க கேடு கட்ட நாய்ங்க. அதனால இந்த நாயை பத்தி நம்ம பேசுவோம். இது வந்து எதுக்கு வந்து நீங்க அப்படி பண்ணல இப்படி பண்ணல அப்படின்னு குறைச்சிட்டு தெரியுது. என்னைக்கா தலைவர் பெரியார் கற்பப்பையா இருக்குன்னு சொன்னார்ல, அதனாலதான் ஏன் நீங்க செய்யலன்னு கேட்கிறாரு. தலைவர் இதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல கிடையாது, உங்களோட வேலையை இந்த வேலையை செய்யுங்கன்னு தான் நன்றி அவர் சொல்லியிருக்காரு. அதனால தெரிஞ்சுக்கணும். தற்குறி தற்குறி மாதிரி பேசாத. திரும்பவும் சொல்ற, பெண்ணுங்கள் உனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்த கேள்வி கேட்கும் பொழுது என்ன சொல்லுது அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் வந்து பச்சையப்பன் கல்லூரி இருந்தது, திருச்சி ஜோசப் கல்லூரி இருந்தது, பெரியாருக்கு முன்பே எல்லாம் ஆயிரத்தி எட்நூறுல இருந்தது, நீ பெரியார் தான் கல்லூரியை பூத்துனாரு சொல்றீங்களே, பெரியார் தான் வழிகாட்டியா இருந்தா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த அம்மா சொல்லுது, எல்லாம் சரிதான் சரிதான் தற்குறி. யாரு இது இது நம்மள சொல்லுது தற்குறி, பெரிய வந்து ஒரு முட்டா பீஸ் இது சொல்லுது. உங்க ஆளுங்கெல்லாம் அதாவது எல்லாம் சரிதான், யார் யாரெல்லாம் படிச்சுட்டு இருந்தீங்க, பெரியார் தான் படிக்க வச்சாரு அப்படிங்கிற மாதிரி பேசுது. அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, பார்ப்பனர்கள் மட்டும் தான் பண்ணாங்க, மத்த ஆள்லாம் படிக்காம இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னிச்சு. அப்படிலாம் கிடையாது, படிச்ச ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. குடும்ப சூழல் இயலாமையோட வெளிப்பாட்டுல இருந்தனால வேற வழி இல்லாம வேலைக்கு போனாங்க, அதுதான் உண்மை. அப்ப வந்து ஆட்சியில இருந்தக்கூடிய ஆட்சியில இடத்தை பிடிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கக்கூடிய திமுக நல்ல வேலை வாய்ப்பை மக்களோட தரத்தை உயர்த்தியிருந்தா அன்னைக்கும் படிச்சிருப்பாங்க. அன்னைக்கு படிக்கிறதுக்கு வழி இல்லாம வச்சிருந்தாங்க, அதுதான் உண்மை. பெரியார் ஒன்றும் சமநீதி ஒன்றும் பெண் நீதி வந்து ஒன்றும் பூத்த கிடையாது, இது கிடையாது, அதாவது பூத்த கிடையாது. அதனால வந்து நீங்க அப்படிலாம் பேசவே கூடாது. அன்னைக்கு போகக்கூடிய சூழல் அமையல இருந்தது. பெரியார் தான் நிறுவனார், பெரியார் தான் ஒரு ஒரு போலி பிம்பத்தை உருவாக்குறீங்களே, அதுக்கு வந்து அண்ணன் சொன்னாரு, இதுக்கு முன்னாடியே இருக்குன்னு தான் சொன்னாரு. எதையுமே தெரியாம அறவேக்காடுத்தனமா வந்து பேசக்கூடாது. அதே போல வந்து பெரியார் வந்து பெண் உரிமையை போட்டு இது பண்ணாரு. எதுக்கு வந்து கர்ப்பப்பையை நீக்குங்க, பெண்கள் வந்து பிள்ளை பெத்துக்கிற இயந்திரம் அல்ல அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா இந்த அம்மா விளக்கம் கொடுக்குது. அந்த காலத்துல பதிமூணு பதினஞ்சு பேரை பெத்து போட்டிருப்பாங்க, அவங்க வந்து இறந்து போயிருவாங்க, அவங்களுக்கு வந்து மடியிறக்க நோய் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், அதனாலதான் வந்து இப்படி ஆயிருச்சு அப்படின்னு. அன்றைய காலகட்ட மருத்துவம் வேற, இன்றைய காலகட்ட மருத்துவம் வேற. அதுக்கு நீ பத்து பதினஞ்சு பேர் பெத்துக்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அதாவது பெரியார் வந்து அந்த கருத்தை சொல்றத தெளிவா சொல்லியிருக்கலாம். எப்படி அதாவது இப்ப நீ நீ பேசுறீல இதே போல தெளிவா தெல்ல தெளிவா எடுத்து கற்பப்பை அருங்க சொல்லிக்க கூடாது, இத்தனை குழந்தைகள் வேணாம் அப்படின்னு பேசியிருக்கலாம். எதுக்கு இத்தனை குழந்தைகளை பெத்துக்கிறீங்க, இரண்டு மூன்று குழந்தைகள் போதும், ஏன் இவ்வளவு பண்றீங்க அப்படின்னு பேசியிருக்கலாம். இது வந்து பொது ஊடகமும் இருக்கு, பொது கருத்தும் இருக்கு, அந்த மக்கள் தொகையை குறைக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி பெரியார் பேசல. ஆனா அதுவும் இருக்கு. ஆனா அவர் பெண் உரிமை தான் பேசினாரு. செருப்பை கழட்டி அடிப்பேன் இன்னொரு தடவை பொய் சொன்னீங்கன்னா எதை கழட்டி அடிப்பேனே தெரியாது. திரும்ப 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 பொய்யா பேச வேண்டியது. ஒருவன் ஒரு பெண் வந்து பதினஞ்சு பிள்ளைகளை பெற்று அவங்களுக்கு வந்து ஒரு நோய் நோய்வாய்ப்பட்டு ஏற்படுது, பிறப்பின் போது தாய் இறந்து போறா அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும்? நல்ல தலைவனா இருக்க, மா மானமுள்ள ஒரு தலைவனா இருக்கவன், பெண்களை போற்றக்கூடிய பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு தலைவனா இருக்கவன் என்ன பேசியிருக்கணும்? இத்தனை பெண்கள் வந்து இத்தனை குழந்தைகளை ஏமா பெற்றுக்கிறீங்க, இரண்டு மூணு குழந்தைகள் இருந்தா போதும், பெண்கள் ஒன்னும் புள்ள பக்கம் இயந்திரம் இல்லைன்னு அப்ப அதை சொல்லியிருக்கணும். எடுத்தோன்னே கர்ப்பப்பை அறுத்து போடுன்னு சொன்னார்ல, அப்ப பேசக்கூடாது. இதே மாதிரி பெண்கள் வந்து இருபத்தி மூணு வயசு வரைக்குமே அவங்களை படிக்க வைங்க அப்படின்னு வந்து பெரியார் சொன்னாரு, அதனாலதான் இருபத்தி மூணு வயசுக்கு இப்ப படிக்க வச்சிட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்லிடாத. இப்ப இருக்க அன்னைக்கு வந்து என்றே எந்த காலகட்டத்திலுமே பெண் பிள்ளைகளை வளர்க்கறது மிகவும் கடினம் தான். அவ்வளவு வந்து ஒன்றும் எளிதான விடயம் கிடையாது. ஒரு பொண்ணை வந்து வீட்டுக்குள்ள இருந்தமா எங்கேயும் வெளியே போதுமான்னு சொல்ல காரணம் என்னன்னா, இன்னைக்கு இந்த நாய் இருந்துச்சு இருந்துச்சு பாரு, அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரங்கிற நாய் இந்த ஆட்டோ ஓட்டி திரிஞ்சது உங்க ஐயா கலைஞர் பேர்ல இருக்கக்கூடிய கருணாநிதி பேர்ல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துல ஒரு இந்திக்கார பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்ச நாய் தொடர்ச்சியா பாலியல் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு கொள்ளை கொள்ளை நடத்தக்கூடிய இந்த ஆட்சியில இந்த மக்கள்கிட்ட பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது கடமை. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அன்னையில இருந்து இதை பாதுகாத்து வந்திருக்காங்க. சிறு வயதுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா சிறு வயதுல கல்யாணம் பண்ணி கொடுத்தது தவறு. அதை உங்க பெரியாரு தெளிவா பேசியிருக்கணும். இருபத்தி மூணு வயசுக்கு படிக்க வைங்க, மணிமேகலையெல்லாம் இருபத்தி மூணு வயசுக்கு படிக்க வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல பேசுன இந்த பெரியாரு என்ன மயிருக்கு, திரும்ப சொல்ற என்ன மயிருக்கு அவரே கல்யாணம் பண்ணாரு. அப்ப இந்த கோபம் இருக்கும்ல, சும்மா வாய்க்கு அந்த மாதிரி பேசிட்டு தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. தலைவர் எந்த இடத்துலயுமே துவக்க எடுத்து நீங்க வந்து நின்று போராடுங்கன்னு சொல்ல கிடையாது. இந்த வேலையை செய்ய ஈழத்துல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புலிகள் இருக்காங்க. அதை பத்தி கவலையை விடுங்க சீமான், நீங்க போய் தமிழ்நாட்டுல நமக்கென்ற ஒரு தலைமையை நிறுவுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனதுதான். இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு அவரே பெரியார் மாதிரி கற்பப்பையாருங்கிற மாதிரி இவர் தூக்கி வச்சுக்கிட்டு துப்பாக்கி எடுத்துக்கோங்க, சைனடு குப்பை கழுத்துக்க மாட்டேன்னு சொல்ல கிடையாது. அறிவாயுதம் ஏந்தி அரசியல் களத்தில் வைக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தை இப்படி மாதிரி கேவலமா பேசணுங்கிறது இவங்களோட வேலை. எப்படி டைரக்டா பேசி செருப்படி வாங்கக்கூடாது, பெண் பிள்ளைகளை வைத்து கையை ஊத்துறாங்க, முட்டா பேசுங்க. அதை தெரிஞ்சுக்கங்க. இவங்க ஏன் என்னடா இந்த இனத்தின் மக்கள் மீது இந்த இனம் கொண்ட மக்களுக்கு இல்லாத ஒரு அக்கறை இவர்களுக்கு ஏன் இருக்கு அப்படின்னா, இந்த இனத்தை ஏற்றி புழைக்கணும், இந்த இனத்தை ஏற்றி தலைமையில் இருக்கணும் அப்படிங்கிற வெறி. அது வந்து விஜயநகர வாரிசுக்கு கைவந்த கலை. அந்த வேலையை தான் இந்த இந்த ஆட்கள் வந்து தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க உண்மையான பேரே மாத்திக்க வேண்டியது. அதாவது பெரிய பேர், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழர்கள் வந்து யார்கிட்ட மிக கவனமா இருக்கணும் அப்படின்னா, இந்த தமிழ் மொழியை தாய்மொழியாய் கொள்ளாதவர்கள் அருமையாக தமிழ் பேசுவாங்க பாருங்க, அவர்கள்ட்ட மிகவும் கவனமா இருக்கணும். இந்த வீரமணி தான் நீ பேட்டி கொடுத்துட்டு பேசுற பேசலாம் காட்டினா வீரமணி எதை கொடுத்து அடிக்கலானே தெரியல. நிறைய கேள்விகள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம பேசி பெருசுபடுத்த வேண்டாம், அது தற்கொலைக்கு அவ்வளவுதான் தெரியும்னு பார்த்தா சும்மா உட்காந்து அது எப்படி நீங்க போடுறாங்களா சீமான் பேச்சுக்கு இந்த பொண்ணு கரெக்டா பேசுதான். என்னத்த பேசுது? ஒரே ஒரு கேள்வி, பெரியாரு உங்க ஈவேரா சொன்னார்ல கருப்பை பைய அகற்றுங்க அப்படின்னு, ஏன் அகற்றலன்னு அண்ணன் கேட்கிறாரு. என்றைக்காவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் நீ சைனடு குப்பியையோ நீ வந்து ஆஹ் துவக்கையும் தூக்கி நின்னுங்க போராடுங்க தமிழர்கள் அப்படின்னு சொன்னாரா? செருப்பை கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொன்னா சொன்னாரா? சொல்லில. அப்புறம் என்ன டேஸுக்கு நீ கேள்வி கேட்கிற? ஆஹ் உங்க அவங்க பிரபாகரன் கையில வச்சிருக்கால நீங்க வச்சுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு. இப்பெல்லாம் இது வந்து வேற வழி இல்ல இவங்களுக்கு. நம்மளை வந்து ஏறி அடிக்கணும், இவங்களை தலை தமிழர்களை தலையில மிளகா அரைக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளா இருக்காங்க. இதுல இந்த பொண்ணு பேசிச்சுல, யாரு இந்த ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய எங்க எங்க திருமலை நாயக்கர் பத்தி நாங்க தான் பேசுவோம் அப்படின்னு. உங்க திருமலை நாயக்கர் தான் நூத்தி ஐம்பது பேர் அவங்க இறந்து போனப்ப அவங்க கூட சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் பெண்களும் வந்து உடன்கட்டை ஏறி கொளுத்தி விட்டாங்க. அந்த இதையும் பத்தி பேசினா சிறப்பா இருந்திருக்கும். அப்ப இதோட போக்கு என்னன்னு பாத்துங்க, கேவலமானவங்க இவங்க வந்து தொடர்ச்சியா பெரியாருங்கிற ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி தமிழ் தேசம் பேசக்கூடியவர்களை தமிழர்களை தொடர்ச்சியா தாக்குவதுதான் அவங்களோட நோக்கம். அப்ப நம்ம தமிழ் தேசியம் வளரக்கூடாது, இந்த தமிழர் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது.
இப்ப இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சி நல்லா ஆண்டுட்டு இருக்குன்னு மக்கள் மனதார உளமாற உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. எங்கேயுமே கற்பழிப்பு கிடையாது, எங்கேயும் கொள்ளை கிடையாது, எங்கேயும் கொலை கிடையாது, எதுவும் கிடையாது. நாங்க நல்லா இருக்கோம், விடிஞ்சா வேலை இருக்கு, சோறு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. சோத்துக்கு திண்டாட்டமா இருக்கு, திமுக காரனுக்கு கொண்டாட்டமா இருக்கு. இதுல மாற்று கருத்து உண்டா? திராவிடம் வளர்ச்சி யாருக்கு? அதான் கேள்வி. திராவிடம் திருடர்களுக்கு, திராவிட கழகர்களுக்கு வளர்ச்சி. திராவிடம் தமிழர்களுக்கு என்னைக்குமே வீழ்ச்சி தான். இதுல மாற்று கருத்து இருக்கா? சும்மா வந்து எதையாவது உட்காந்துட்டே எவனாவது வந்து பேசிக்கிட்டே எவ்வளவு வந்து பேசிட்டு இருந்தா செருப்படி போட்டு போவீங்கன்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.